குரோம்பேட்டையில் அர்க்கீஸ்வரர் காலனி குடியிருப்போர் நலசங்கத்தின் சார்பில் கோடை காலத்தில் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா அர்க்கீஸ்வரர் பிரதான சாலையில் நடைபெற்றது. இதில் மக்கள் விழிப்புணர்வு சங்க தலைவர் சேவா ரத்னா டாக்டர் வி சந்தானம் மற்றும் பனிரெண்டாவது வார்டு கவுன்சிலர் சத்யா மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து நீர்மோர், தண்ணீர், இளநீர், தர்பீஸ், வெள்ளரிக்காய் போன்றவை பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட சமூக ஆர்வலர் retired எஸ் பி போலீஸ் கிருஷ்ணமூர்த்தி, சமூக ஆர்வலர் ரங்காச்சாரி, பாபுராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விழாவில் அர்க்கீஸ்வரர் காலனி குடியிருப்போர் நலசங்கத்தின் தலைவர் தனராஜ், செயலாளர் பாஸ்கர், பொருளாளர் பாலாஜி, செயற்குழு தலைவர் சிராஜ்தீன் மற்றும் துணைத் தலைவர்கள் தாமஸ் பீட்டர், பி பாலாஜி, தண்ணீர் பந்தல் ஒருங்கிணைப்பாளர்கள் மோகன்குமார், ரோசன்குமார், பாண்டுரங்கன், ஆலோசகர்கள் கருணாநிதி, செல்வராஜ், ஆரோக்கியம், செயற்குழு உறுப்பினர்கள் பாஸ்கர், ரவி, குமார், ஜெகன், புனிதா, சிவகுமார், வைரமுத்து மற்றும் அர்க்கீஸ்வரர் காலனி பொதுமக்கள், அர்க்கீஸ்வரர் காலனி பிரதான சாலை வழியாக செல்லும் பொதுமக்கள் உட்பட நூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
இன்று கை நீட்டி பணம் வாங்கினால் நாளை விரல் நீட்டி பேச முடியாது. சிந்திப்பீர், நல் நல்வாக்கினை அளிப்பீர். நம் வாக்கை விற்பது ஐந்து வருடங்களை விற்பது போலாகும். கட்சிகளையும் தலைவர்களையும் மனதில் வைக்காதீர்கள். மனசாட்சிப்படி வாக்களிப்பீர். நம் விரல் நுனியில் வைக்கும் அடையாளமை வாக்களிக்க தயாராவோம். எனக்கென இருப்பது ஒரே ஓட்டு, அதனை வீணடிக்க மாட்டேன். என் வாக்கு என் எதிர்காலத்தின் குரல்.
வாழ்கவே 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 அர்க்கீஸ்வரர் நல சங்கம் வாழ்கவே வாழ்கவே என்றும் வாழ்கவே.
அம்மா இங்கே பாருங்க.
என்ன மாதிரி எண்பத்தாறு நீங்க கடந்து தொண்ணூறு நூறு செஞ்சுரி.
ஆ.
ம், வாங்கிக்க வாங்கிக்க வாங்கி வாங்கி.
கட் பண்ணுங்கப்பா தர்பூசணி.